கேளாதலிக்கு முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணையான் நல்லிலை பதத்தில் நாடியிற்கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புறகாத்தனி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. இன்னைக்கு வந்து July 17 Thursday. என்னென்னா, நான் ஃபேஸ்புக் இதில் பார்த்தேன், நம்ம ரமண மகரிஷி சென்டர் பெங்களூரில் வந்து பகவான் செல்ஃப் ரியலைசேஷன் ஆன நாளை வந்து இன்றைக்கி வந்து பூஜை பண்ணுறா அப்படின்னு போட்டிருந்தா. ஏதோ ஒரு ட்ராமா ப்ரோக்ராம் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் ரமண மகரிஷி பற்றி. என்னன்னாக்கா July 7 என்னால் போக முடியல, ஏன்னா டிராஃபிக் இருக்கும். நான் இப்போ தான் பார்த்தேன், ஒரு மணி நேரம் முன்னாடி தான் பார்த்தேன். அதாவது பகவான் வந்து மதுரையில் ஆத்ம ஞானம் அடைஞ்சார் பாருங்க, டெத் எக்ஸ்பீரியன்ஸை. அந்த நாள் வந்து ஆக்சுவலாக பகவானோட பயோகிராஃபிலெல்லாம் ஜூலை, அதாவது அருணாச்சலத்துக்கு செப்டம்பர் 1 வந்துட்டார். அதுக்கு முன்னாடி ஒரு 1.5 மாதம் முன்னாடி நடந்தது அப்படிங்கிறது தான் வந்து தெரியுமே தவிர எக்ஸாக்ட் டேட் தெரியாமல் தான் இருக்குது. ஆனால் வந்து இவாளே வந்து நிறைய அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ், அந்த ஈவெண்ட்ஸ் அதெல்லாத்தையும் வந்து காரலேட் பண்ணி அஸ்ட்ராலஜிக்கலாகவும் ஏதோ நிறைய பேர் இது பண்ணி இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கா July 17 அப்படிங்கிறது என்னோட கருத்து. எது எப்படியோ அது ஜூலையில் தான் நடந்தது, ஜூலையில் மிடில் தான் நடந்தது. ரமண மகரிஷிக்கு மதுரையில் மரண பயம் வந்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீட்டில். அதுதான் ரமண மந்திரமாக இப்போ இருக்குது. சொக்கப்ப நாயக்கன் தெரு அப்படின்னு இப்போவும் வந்து இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கூட அருமை நண்பர் வந்து ஹரி ரமணர் மேலே ரொம்ப பக்தி. அவர் வந்து அவர் உருக உருக, அதாவது அந்த ரமணானந்தத்தில் வந்து நம்ம லயிச்சுடலாம் அந்த அளவுக்கு அவர் அங்கே ரமண மந்திரத்துக்கு போய் போய் எனக்கு ரமண மந்திரத்தை டெய்லி ஒரு தடவையாவது நினச்சிக்கிற மாதிரி பண்ணிட்டார் அவர். ஆனால் என்னென்னா ரமண பகவான் வந்து அங்கே வந்து என்ன நடந்தது அப்படின்னாக்கா, மத்தியான வேளையில் மரண பயம் வந்தது. அதாவது இந்த உடம்பு போகிறதுன்னு உடனே அவர் வந்து படுத்துண்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸை இது பண்ணும்பொழுது நிஜமாவே அந்த காப்ஸ் லைக் பாடியை காப்ஸாக வச்சுண்டு அவர் வந்து இந்த உடம்பு போயிடுத்துன்னா இந்த உடம்பை போய் எரிச்சிருவா. ஓகே, அப்போ வந்து இந்த உடம்பு போயிடுத்து அப்படின்னாக்க இந்த உடம்பை கொண்டு போய் எரிச்சிருவா. ஆனாலும் என்ன ஏதாவது மிஞ்சுமா அப்படிங்கும்பொழுது நான் இருக்கேங்கிறது மாத்திரம் நல்லா தெரியறது. அது இந்த உடம்பு இருந்தாலும் இல்லாட்டினாலும் நான்கிற என்னோட பர்சனாலிட்டி என்னால் முழுமையாக உணர முடியாது. அப்போ அந்த நான்கிற நிஜ நான் தான் நான் உண்மையான இருக்கும் வஸ்து, இந்த உடம்பு வந்து மறக்கட்டை அப்படிங்கிறத வந்து பகவான் வந்து ரியலாகவே இப்போ தியரட்டிக்கலாக நான் சொல்கிற மாதிரி இல்லாமல் ரியலாகவே உணர்ந்த ஞானம் அடைஞ்ச நாள். அதுக்கப்புறம் வந்து வெங்கட்ராமன் அப்படின்னு நம்ம பார்த்ததுக்கு வந்து இதுவே கிடையாது. ஏன்னா பகவானே வந்து நேம்லெஸ், பகவான் வந்து பிகேம் நேம்லெஸ் ஃபார்ம்லெஸ். அதனால் வந்து அந்த பிரம்மத்தோட அன்றைக்கே மெர்ஜ் ஆகிட்டார் ரமண மகரிஷி. வெங்கட்ராமன்கிற பாய் அன்றைக்கே வந்து he merged with the Brahman. அதனால தான் வந்து அவர் வீட்டை விட்டு போகும்பொழுது இது நல்ல காரியத்திற்காக புறப்பட்டு விட்டது, இதை தேடி இன்னும் பணம் செலவு செய்யப்பட வேண்டாம், காலேஜ் ஃபீஸ் கட்டப்படவில்லைன்னு போட்டுட்டு கீழே தன்னோட சிக்னேச்சருக்கு பதிலாக பிளாங்காக தான் ஒரு கோடு போடுவார் பகவான். ஓகே, ஸோ வந்து பிற்காலத்தில் வந்து பெருமாள் சுவாமி கேஸில் பகவான் டிப்போசிஷன் கொடுக்கும்போது கோர்ட்டில் கூட பகவான் சொல்கிறார், உங்கள் நேம் என்னன்னு கேட்குறார் அந்த எழுத்தாப்பில் இருக்கிற அந்த வக்கீல். அதுக்கு பகவான் சொல்கிறார், People call me Ramana Maharshi, I have no name அப்படிங்கிறார். ஏன்னா நோ நேம் நோ ஃபார்ம், அந்த பூர்ண பிரம்மத்தில் சுகபிரம்ம மாதிரி ஒரு நம்மளுக்கு மகரிஷி கிடச்சிருக்காரு. நிஜமாவே காவியகண்டா கணபதி மதி சொன்ன மாதிரி இந்த அற்புதமான நாளை வந்து நம்ம பகவான் ரமணரை நினச்சிப்போம். கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதருள் அருணாச்சலா. குருவாயூரில் அருணாச்சலா குற்றமுற்றருத்தனை குருவுருவாயூரில் குரு உரு வாய் ஒளிர் அருணாச்சலா, குரு உருவா வந்து ஒளிர் அருணாச்சலான்னு சொல்லி அருணாச்சலத்துக்கு போன உடனே இங்கே அப்படி எழுதுறார், Father as per your command come here, இனிமே உன்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த அப்படியே அந்த உடம்ப கூட்டின்னு போய் நிறுத்திவிட்டார். அவ்வளோதானே தவிர இது அப்படின்னு தான் அவருக்கு இருந்ததே தவிர அவருக்கு அந்த பாடியில் ஐடென்டிஃபையே பண்ண முடியல. நம்ம வந்து நம்ம பாடியை சரீரம்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கிற மாதிரி அந்த வெங்கட்ராமன்கிற சரீரத்தை பகவான் அந்த ஐடென்டிஃபிகேஷன் வந்து மதுரையில் ஞானம் அடைஞ்ச அன்னைக்கே போயிடுத்து. அதுக்கப்புறம் பகவான் திருப்பி அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கவே இல்லை. இன்றைக்கி வந்து இந்த ரமண புராணம் படிப்போம். ரமண சந்நிதி முறையிலேருந்து நமக்கெல்லாம் இதுதான் சோறு போடக்கூடியது. என்னென்னா ரமண சந்நிதி முறை, பகவான்கிட்ட நம்ம சந்நிதி முறையில் போய் நம்மளோட முறையிடுறோம். இந்த ரமண சந்நிதி முறையில் இருக்கிற பாட்டெல்லாம் பகவான் எடிட் பண்ணது தான், கம்பைல் பண்ணது, ரிவ்யூ பண்ணது பகவான் காலத்திலேயே. அதுலேயும் இந்த ரமண புராணம் இருக்கு பாருங்க, முருகனாரோட சேர்ந்து ரமணரே எழுதினார். அதுதான் பகவானோட பியூட்டி. அவர் தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கவே இல்லை அந்த உடம்போட. அதனால ஓ ரமணரா அப்படின்னு அவரும் சேர்ந்து அந்த அளவுக்கு வந்து பியூர் நானான இது ஞானத்தில் பியூர் அத்வைத்திக் ஒன்னஸ் பிளிஸ் சத்து சித்து ஆனந்தத்தில் தான் பகவான் தெளிச்சிருந்தார். நமோ ரமணாய நலம் பெற வாழ்க, விமோச்சனமே விரை மலர்த்தாள் வாழ்க, அடிமுடி குண்டாய அநாதி தொடர்பின் விடமுடியாமை மறந்து விட்டுழல் போன்னாயேனை பத்தி மாலை ஏற்றி அகப்பட்டு மனத்துன்மர சுத்தியலால் அங்க வடிவ துய்ய சுடர் தோற்றி தவவிரத ஞான தழல் வேள்வி வேட்பித்து தவபிரத நோக்க அமுதூட்டி ஆண்டபிரான் விண்ணாடருஞ்சுவைக்க வேணவா கொண்டு விழை கண்ணாரமுத கடவுளுமையோடு திருக்கையிலாயத்திற் சிறக்க கொழுவி திருக்கையிலே அந்தபதி நின்கணமும் கண்களிக்க ஓங்கு பரபக்தி உருத்தெரிய பக்குவர்க்கு பாங்கு பெற நீ போய் பயின்றொழுகி காட்டுகென ஆருயிர் மாட்டின்ப வருளாற்றலொன்றேதன் காரியமாக் கொண்ட அக்கண்ணுதலோன் கூரவவன் சந்நிதியை விட்டு தணவாது தற்பரமாம் தன்னதுயிர் தத்துவத்தை தானறிந்து பேதமறு நேசம் பயில் ஜக நிட்டன் குட முழனன் ஈசனே வாசகனா ஏய்ந்தேத்து கொண்ட உழுவல் முண்ட வழல் போன்று முருகலான் முக்தி நெறி காண்டழகலன்றி அறியா பரவசத்திற் சந்தனடை சான்ற தமிழ்நாடன் வாசிதர தந்த நிதித்திரளின் ஆன்ம விசேடத்தார் குருமூர்த்தமாக குலவியதன் கோவில் பரமார்த்தமென்ற பணியிற் செலவிடவே. கிங்கரரால் வேந்தழைக்க கேட்டு மதிமாழ்கலரார் சங்கரனான் தன்னடியிற் சார்ந்து குறை சாற்ற விலைமதிக்கலாகா விரிசுடர் மாணிக்கம் சலமணத்தன் கண்டு மகிழ் சார் அமுதலுய்த்து நரித்திரளை நாம பரியாக்கி கொண்டௌ வரிமர்த்தனஞ்செய் அருந்தவர்த்தார் கண்முன் மரகத மாணிக்கம் மயங்கெழிலோடஞ்சொர் உரகதமா லூர்ந்தரசன் சோத்த மகிழ்ந்தேற்றருளி கொள்ளுகெனத் தான் கயிறு மாறி கொடுத்தலும்மண் நள்ளிரவே முன்னை நரிகளாயப்பரிதாம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிகணையான் நல்லநிலைப்பதத்தில் நாடிட்கொள்ளும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டர் அருணாச்சலா, என்போலும் தீனிற இன்புறகாத்தினி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.